வணக்கம் நேயர்களே, வணக்கம் என்ன தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து John Deere 5405 டிராக்டர் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த வண்டி மட்டும்தான் கொடுத்துறேன்னு விவசாயி விலை சொல்லியிருக்காருங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காம மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்த அழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஜான்டியர் 5405 டிராக்டர் தயாரிப்பு வந்து 2022ங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணது 2023 பண்ணியிருக்காங்க. சிங்கிள் ஓனர் கொண்ட வண்டிங்க. குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்திய வண்டிங்க. முன்னாடி இருந்து பின்னாடி வரைக்கும் எல்லா வியூவுமே தெளிவாக தெரியுமா ரிவ்யூ பண்ணியிருக்கேன். முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே இந்த டிராக்டரை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த டிராக்டரை வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. இது போன்ற டிராக்டர் மற்றும் டிராக்டர் சார்ந்த விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம சேனலுடைய தொடர்பு எண் வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டியை வாங்கறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துர்லாங்க. இந்த ஜான்டியர் 5405 டிராக்டரினுடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது 63 HP power கொண்ட இன்ஜினுங்க. பவர் ஸ்டீரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய வண்டிங்க. 4 வீல் மூவிங் ஆப்ஷனும் இந்த வண்டியில் வந்துடுங்க. கிரிப்பர் கீர் ஆப்ஷனும் இந்த வண்டியில் இருக்குதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சட்டில் கீர் ஆப்ஷனும் இந்த வண்டியில் இருக்குதுங்க. ஃபுல் ஆப்ஷன் கொண்ட வண்டிங்க. டூல் கிளச் ஆப்ஷன் எல்லாமே இந்த வண்டியில் வந்துருங்க. முன்னாடி இருந்து பின்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாமே பக்காவான ஒரிஜினல் பெயிண்டுங்க. ஷோரூம் கண்டிஷனில் இந்த வண்டி வச்சிருக்காங்கன்னு கூட சொல்லலாங்க. வண்டி பார்த்தீங்கன்னா டாப்பு பெட்டு அனைத்துமே இருக்கக்கூடிய வண்டிங்க. வண்டி 4 டயர்களுமே கம்பளந்த tyre, original tyre, full tyre பட்டனோட இருக்கக்கூடிய ஜான்டியர் 5405 டிராக்டருங்க. இது பார்த்தீங்கன்னா 63 HP power கொண்ட என்ஜின்கிறனால நல்ல அதிக இழுவை திறனில் இயங்கக்கூடிய வண்டிங்க. 48 கத்தி ரொட்டவேட்டர் பணிகள் இந்த வண்டியை கொண்டு பணிகள் செய்ய முடியுங்க. 11ஆம் கலப்பை பணிகள் செய்ய முடியுங்க. வண்டியினுடைய PTO power அப்படின்னு பார்க்கும்போது 540 750 RPM ஸ்பீடில் இயங்கக்கூடிய டூயல் PTO power speed கொண்ட வண்டிங்க. சோலார் கலர் பை ஆர்டருக்கும் சட்டில் வால்வ் ஆப்ஷனும் இந்த வண்டியில் இருக்குதுங்க. அனைத்து விவசாய உபகரணங்களும் இந்த வண்டி கொண்டு பயன்படுத்த முடியுங்க. வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு ஜெனியூனிட்டியான கண்டிஷனில் இருக்குன்னு தெரியுங்க. குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்துனால பேக் அவுட்டில் பெயிண்ட் கூட பேடாக கிடையாதுங்க. உங்களுக்கு பார்த்திங்கன்னா குறைந்த மணி நேரம் தான் உபயோகப்படுத்திக்கிறாங்க. அவர் மீட்டர் தெளிவாக வியூ பண்ணுறேன் பார்த்துக்குங்க. வண்டி பார்த்திங்கன்னா தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று ட்ரையல் பார்க்க வேண்டிய அவசியம் கூட கிடையாதுங்க. குறைந்த மணி நேரம் வண்டி உபயோகப்படுத்துனால வண்டி வந்து ஷோரூம் கண்டிஷனில் பக்காவான அப்படியே இருக்குங்க. இந்த வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பார்த்துக்கலாங்க. அவர் மீட்டர் வியூ பண்ணியிருக்கேன் பார்த்துக்குங்க. 404 மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்திக்கிறாங்க. ஒரிஜினலான இந்த ரன்னிங் வரிசை இந்த வண்டி இவ்வளோ தான் ஓடுனால 4 டயர்களுமே ஃபுல் டயர் பட்டன் அப்படியே இருக்குங்க. இந்த டிராக்டர் தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் சென்னம்பட்டி அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. இந்த ஜான்டியர் 5405 டிராக்டர் இருக்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 12,25,000 ரூபாய் தான் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்ட தான் இருக்குதுங்க.
தேவைப்படும் விவசாயிகள் இந்த ஜான்டியர் 5405 டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, விவசாயிகளை. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.